Hi friends, welcome to J S J Jesy Education. இன்னைக்கு நம்ம வீடியோல காமராஜர் பேச்சு போட்டிக்கான ஒரு பத்து வரிகள் தான் பார்க்க போறோம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்க கட்டுரையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், இல்லை பேச்சு போட்டிக்கும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். காமராஜர் பேச்சு பற்றி பத்து வரிகள். காமராஜர் ஜூலை பதினைந்தாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு பிறந்தார். தமிழ்நாட்டில் உள்ள விருதுநகரில் குமாரசாமிக்கும் சிவகாமி அம்மைக்கும் மகனாக பிறந்தவர். இவருடைய இயற்பெயர் காமாட்சி. இவரின் தாயார் செல்லமாக ராஜா என்று அழைப்பார். இதுவே காலப்போக்கில் காமராஜர் என்று ஆகிவிட்டது. இவர் பள்ளி படிப்பை சத்திரிய வித்யாசாலா என்ற பள்ளியில் தொடங்கினார். இவர் பள்ளி படிப்பு தொடங்கிய சிறிது காலத்தில் அவரது தந்தை இறந்துவிட்டார். அதன் பிறகு இவர் மிகவும் கஷ்டப்பட்டார். தாயார் கஷ்டப்படுவதை பார்த்த காமராஜர் படிப்பை துறந்து விட்டார். அதன் பிறகு அவரது மாமாவின் துணிக்கடையில் வேலைக்கு சேர்ந்தார். மாமாவின் கடையில் வேலை செய்யும் போது பல தலைவர்கள் உரையாடுவதை பார்த்து போராட்ட குணத்தினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு பதினாறு வயதில் காங்கிரஸ் கட்சியில் சேர்த்து கொண்டார்கள். காமராஜருக்கு பதினெட்டு வயது இருக்கும்போது அரசியலில் சேர வேண்டும் என்று நினைத்து காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு வரை தமிழகத்தில் முதல்வராக பதவி வகித்தார். இவர் முதலமைச்சராக இருந்தபோது மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார்.
தொழில், கல்வி, விவசாயம் போன்றவற்றின் வளர்ச்சிக்காக பெரிதும் பங்காற்றி உள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு காமராஜர் பாரத ரத்னா விருதையும் பெற்றார். காமராஜர் தன்னுடைய அமைச்சரவையை மிகவும் வித்தியாசமாகவும் வியக்கும்படியும் அமைத்தார். தன்னை எதிர்த்து போட்டியிட்ட சி. சுப்பிரமணியத்தையும் அவரை முன்மொழிந்த எம். பகவத்சல பகவச்சலத்தையும் அமைச்சராக்கினார். முதல்வரான பின்னர் தன்னுடைய முதல் பணியாக ராஜாஜி கொண்டு வந்த மூடப்பட்ட ராஜாஜி கொண்டு வந்த குலக்கல்வி திட்டத்தினை கைவிட்டு அவரால் மூடப்பட்ட ஆறாயிரம் பள்ளிகளை திறந்தார். பள்ளி குழந்தைகளுக்கு இலவச மதிய உணவு திட்டத்தினையும் அமல்படுத்தினார். ஏழை எளிய மக்களின் கல்வியில் முன்னேற்றத்தினை ஏற்படுத்தினார். இந்திய அரசியலில் தலைசிறந்த பணியாக கருதப்பட்ட இந்த திட்டம் இந்த திட்டம் உலக அளவில் பாராட்டப்படும் திட்டமாகவும் அமைந்தது. இதனால் ஆங்கிலேயரின் ஆட்சி காலத்தில் ஏழு சதவீதமாக இருந்த கல்வி கற்போரின் எண்ணிக்கை இவருடைய ஆட்சியில் முப்பத்தி ஏழு சதவீதமாக உயர்ந்தது. சுதந்திரம் அடைந்த பதினைந்து ஆண்டுக்குள் மதராஸில் நீர்ப்பாசன அமைப்புகளை விரைவாக முடித்து ஒவ்வொரு கிராமத்திற்கும் மின்சார வசதியையும் வழங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு ஜவஹர்லால் நேரு மரணம் அடைந்தவுடன் லால் பகதூர் லால் பகதூர் சாஸ்திரி ஃப்ரெண்ட்ஸ், லா இல் பா கா தூ இர் லால் பகதூர். கா இந்த இடத்துல பா பக்கத்துல வரணும், சேர்த்துக்கோங்க. பாக்கும் தூக்கும் நடுவுல கா வரணும், சரிங்களா? லால் பகதூர் சாஸ்திரி அவர்களை இந்திய பிரதமராக முன்மொழிந்தார். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு லால், இந்த இடத்துலயும் கா சேர்த்துக்கணும். லால் பகதூர், லா இல் ப கா தூர், லால் பகதூர் சாஸ்திரியின் திடீர் மரணம் அடைந்தவுடன் நாற்பத்தி எட்டு வயது நிரம்பிய நேருவின் மகள் இந்திரா காந்தியை இந்தியாவின் அடுத்த பிரதம மந்திரியாக்கினார் காமராஜர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் ரெண்டாம் தேதி தன்னுடைய எழுவத்தி ரெண்டாவது வயதில் காலமானார். அதற்கு அடுத்த ஆண்டு இந்திய அரசின் மிக உயரிய விருதான பாரத ரத்னா விருது மத்திய அரசால் அவருக்கு வழங்கப்பட்டது. இவர் தனது வாழ்நாள் கடைசி வரைக்கும் திருமணம் செய்து கொள்ளாமலே வாழ்ந்தார். உன்னைப் போல் அரசியல்வாதி இனி உலகில் பிறக்கப் போவதும் இல்லை. உன்னைத் தவிர உனக்கு நிகர் வேறு யாரும் இல்லை. டபுள் கோட்ஸ் இங்க ஸ்டார்ட் பண்ணி நீங்க க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel J S J Jesy spoken English channel, அதுல ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.